ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜயோட சம்மதத்தோட அவங்களுக்கான சாந்தி முகூர்த்த ஏற்பாடுகளை நம்ம அன்னபூர்ணியே சிறப்பாக செஞ்சு நல்லபடியாக அவங்க வாழ்க்கையை தொடங்கி வைப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் பேசினா தீந்துரும் அப்படின்றது உண்மையான விஷயந்தான். அதுக்காக நம்ம அன்னபூர்ணி படாத பாடுபட்டு நம்ம ஹீரோவையும் சரி நம்ம நம்ம ஹீரோயினும் பேச வச்சாங்க. ஸோ அந்த வகையில் அந்த மூமெண்ட்டு, அந்த விஷயம், அது மட்டும் இல்லாமல் ஹீரோயினுக்கு விஜயை ரொம்ப பிடிக்கும். விஜய்க்கும் வந்து ஹீரோயின் கூட பேசினா தானே அவங்கள பற்றி புரிஞ்சுக்க முடியும், அவங்க கூட வந்து தனிய முடியும். அவங்க அக்கா பேசுகிறத வச்சு ரொம்ப ட்ரிகர் ஆகி நம்ம ஹீரோயினை எப்பயுமே அவங்க அவரோட கண்ணோட்டத்தை மாற்றிருந்தார். ஸோ இந்த தனிமை இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கான சுச்சுவேஷன் வந்து விஜய்க்குள்ளே ஒரு பெரிய நம்ம ஹீரோயின் மேலே மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஸோ அவர் வந்து நம்ம ஹீரோயினை நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சு ரெண்டு பேருமே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கான ஒரு சுச்சுவேஷனாக அடுத்த நிலையை கொண்டு போகணும் அப்படின்றதான் அன்னபூர்ணி நினைப்பாங்க. இங்கே ராஜேஸ்வரிக்கு தான் தம்பியும் அவங்களும் சேரக்கூடாது, எங்கே போனாங்க எங்கேயா இருந்தாலும் கண்டுபிடிச்சி பிரிக்கணும், அவங்க வாழவே கூடாது அப்படின்றதுக்காக தான் தம்பியை கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த அன்னபூர்ணியால் நடந்துருச்சேன்ற ஒரு சைடில் அவங்க ஆத்திரத்தில் இருக்காங்க. வந்தவங்க ரொம்ப சந்தோஷமாக, அதுவும் அவங்க பொண்ணு மூஞ்சில் சந்தோஷத்தை பார்த்த அன்னபூர்ணி முடிவு பண்ணிட்டாங்க, இதை இப்படியே விட்டா இன்னும் இதாகும், இதே நிலையோட நடக்க வேண்டிய சம்பிரதாயம் நடக்கணும் அப்படின்ட்டு நம்ம விஜய் கிட்ட பேசுவாங்க. ஸோ விஜயும் வந்து சரி அப்படின்ற நிலையில வந்து ஒத்துக்குவார். விஜயே ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் ராஜேஸ்வரியாவது யாராவது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அந்த வகையில் நம்ம அன்னபூர்ணி சிறப்பாக வந்து அவங்க ரெண்டு பேருக்கான சாந்தி முகூர்த்த ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. ஸோ விஜயோட சம்மதத்தோட அந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக, அதாவது அந்த இதை நல்லபடியாக நடத்தி முடிப்பாங்க. இங்கே ராஜேஸ்வரியாலையும் சரி ரஞ்சிதாவாலையும் ரொம்ப அசிங்கப்பட்டு தான் நிற்க போகிறாங்க. தன்னோட பொண்ணோட வாழ்க்கை நல்லபடியாக தொடங்கியிருக்கு, நல்லபடியாக அதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கணும் அப்படின்ற சந்தோஷம் நம்ம அன்னபூர்ணிக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, வெண்பா பாப்பாக்கும் தன்னோட டாடா அம்மா கிட்ட நல்லா நடந்துக்கிறாங்க அப்படின்றது அவங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும். இனி என்ன, விஜய் மட்டும் நம்ம ஹீரோயினை முழுசாக புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டா ராஜேஸ்வரியோட ஆட்டெல்லாம் இங்கே ஒன்றும் ஆகவே ஆகாது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினை அதிரடியாக நம்ம ராஜேஸ்வரியை எதுக்க ஆரம்பித்தாங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி பேக் பண்ணிவிட்டு கனடாவுக்கு ஓடிடணும். ஏன்னா ராஜ் நம்ம ஹீரோயின் வந்து இறங்கி அடித்தாங்கன்னா தாங்குற அளவுக்கு ஒரு பெரிய வில்லியெல்லாம் கிடையாது, ஒரு காமெடியான டம்மி பீஸ் வில்லி தான் அவங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் பெருசு கிடையாது, வாய் ஜவடால் தான், மற்றபடி சின்னதுனாவே அலறிடுவாங்க. ரஞ்சிதா வந்து சிம் சும்மா வந்து பேருக்கு தான், பெருசாக ஒன்றும் பண்ணுறா கிடையாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.